உங்களோட லைஃப் வந்து ஒரே மாதிரி போயிட்டுருக்கா? இப்போவே மாறணுன்ற மாதிரி நினச்சிருக்கீங்களா என்னைக்காவது? நீங்கள் இது ஒன்று கவனிச்சிருக்கீங்களா? நம்மளோட ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு வருஷமும் ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கு. காலைல எழுந்திருக்கிறோம், அதே ஹேபிட்டு, அதே ஒர்க்கு, அதே என்டர்டெயின்மெண்ட்டு, அந்த மாதிரியே நம்மளோட லைஃப் ஃபுல்லாக கழிச்சிடுறோம். நம்ம அதே இடத்துல தான் இன்னும் ஒரு மூணு வருஷம் கழிச்சு, நாலு வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அதே இடத்துல தான் நிற்கிறோம். சரி, நீங்கள் என்றைக்காவது இந்த மாதிரி திங்க் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் ஒரு ரோபோ மாதிரி வேலை செய்கிறீங்களா, இல்லை வாழ்க்கையை உண்மையாகவே வாழ்கிறோமா அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணியிருக்கீங்களா? சரி, நம்மளோட வாழ்க்கையை மாறுறதுக்கு காரணம் தான் என்ன? நம்ம டெய்லி பண்ணுற ஹேபிட்ஸ் தான் நம்மளோட வாழ்க்கையை வந்து கண்ட்ரோல் பண்ணும். புதுசாக ட்ரை பண்ணாமல் இருக்கிறதுனால அது ஒரு லூப் மாதிரியே ஆகிட்டுருக்கு. ஒரு டெசிஷன் எடுத்தோம் அப்படின்னா வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். சரி, அதுக்கு நம்ம என்ன தான் செய்யணும்? என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு டெசிஷன் எடுக்கணும். வாழ்க்கைங்கிறது என்னன்ற மாதிரி புரிஞ்சுக்கணும். ஒரு புதிய ஹேபிட்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். நாளைக்கு இல்லை, இன்றைக்கி. டெய்லியும் ஒரு சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் வந்து உங்க நம்மளோட வாழ்க்கையை வந்துட்டு சூப்பராக கொண்டு போகும். வாழ்க்கையை மாற்றணும்னா ஃபஸ்ட்டு நம்ம மாறணும்.